அனைத்து நண்பர்களுக்கும் இந்த விவசாயி மகனின் அன்பான வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னென்னா உரம். நம்ம நெல்லம்பயிர் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து மூணாவது உரம். பயிர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூட்டு வர்ற சமயத்தில் இந்த உரம் போடணும். பார்த்திங்கன்னா யூரியா, பொட்டாசு, அப்புறம் வந்து அடி உரம் டிஏபி, அது ஒரு 20 கிலோ. இதெல்லாம் போட்டால் தான் பயிர் நல்லா வரும். நல்லா பயிருக்கு தான் வளர்ச்சியே தவிர நம்மளுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது. இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ரொம்ப கெடுதல் தான். நம்ம வந்து என்ன மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா, செயற்கையாக வர பயிர், விதை நெல் இதை வாங்கி பயன்படுத்தவும் தான் நம்ம செயற்கையிலேயே இறங்கிட்டோம். இப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நெல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் வச்சுருந்து அந்த நெல்லை தான் போடுவாங்க, வீட்டு நெல்லை தான் போடுவாங்க. இப்போ யாராச்சும் வீட்டு நெல் போடுறாங்களா? 100க்கு 99% போடுறதில்ல. எல்லாம் அவன் கொடுக்குற அந்த ரசாயன விதையை தான் நம்ம போடுறோம். அதனால் அதுக்கு தகுந்த யூரியா இதெல்லாம் கொடுத்தா தான் வளருது. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம மண்ணையே நம்ம கெடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஏதாச்சும் ஒரு பயிரை ஊண்டுனோம்னாலும் அந்த பயிர் சுத்தமாக எந்திரிக்காது. காரணம் என்னென்னா நம்ம மண்ணில் போட்ட உரம், அந்த உரத்தை போட்டு தான் நம்ம கொண்டு வர முடியும். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு நல்லா இருக்குமான்னு கேட்டால் சுத்தமாக நல்லா இருக்காதுங்க. 90% நம்மளுக்கு கேடு தான். இதை நம்ம போடாமையும் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம போடாமல் நம்ம இயற்கையாக ஒரு விவசாயம் பண்ணிடலாம்னா பண்ண முடியாதுங்க. அப்படி ஒரு காலகட்டம் மாறி போச்சு. இந்த காலத்தில் விவசாயம் பண்ணுறோம், அதோட கஷ்டம் என்னன்னு நம்மளுக்கு தான் தெரியுது. எல்லாமே காசு, தொட்டதுக்கெல்லாம் பணம், எல்லாம் அப்படியே நம்ம சம்பாதிக்கிறது எல்லாம் இதிலேயே விட்டுட்டு விவசாயம். இப்போ விவசாயம் ஏன் அழியிற தருவாயில் இருக்குன்னா இதுதான் காரணம். ரீசன் வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பாருங்கள், ஒரு உரம் இந்த மூட்டை வந்து அந்த பொட்டாசுங்கிறது 1800 ரூவாங்க. அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம உடம்பு அவ்வளோக்கும் கேடு, அவ்வளோக்கும் நம்ம உடம்புக்கு கேடு தான். ஆனால் அது போட்டால் தான் நம்ம விவசாயம் பண்ண முடியுங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இப்போ விவசாயம் பண்ணுறது வந்து முன்னாடி உள்ள காலத்தில் இந்த அளவுக்கு அவங்க செலவு பண்ணதுனால உடம்பும் வந்து நல்லா நார்மலாக நல்லா இருந்துச்சு. இப்போ இதை சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு அழிவு நோக்கி தான் போயிட்டுருக்கு, அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமையில தான் விவசாயிங்களும் விவசாயமும் இருக்குது இந்த காலத்தில். இல்லை, இப்போ உள்ள காலத்தை நவீன காலத்தில் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம். இதை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளவும் கேடு.
அவ்வளவும் கேடு. உழவும் நம்ம வந்து இவ்வளோ உரம் போட்டு நம்ம கொண்டு வரோம், பயிரை நல்லா கொண்டு வந்தாலும் அந்த உரம் இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ இதுக்கப்புறம் பூட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மருந்து அடிப்போம். அந்த மருந்து அப்படியே அந்த பூட்டில் ஏறிச்சுன்னா அதில் யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்பு வந்து அழிக்க தான் பார்க்கும். இயற்கை விவசாயம் வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம மண்ணை வந்து செயற்கையாகவே மாற்றி வச்சுருக்கோம். இந்த உரத்தை போட்டு இங்கே பார்த்தீங்களா, இந்த உரத்தை போடுறதுனால நம்மளுக்கு குப்பை, நம்ம எவ்வளோ தான் மாட்டு சாணத்தையும் குப்பையும் இயற்கையாக நம்ம கொட்டினாலும் அதோட இது அந்த சக்தி வந்து இழுத்து கொடுக்குற தன்மையில் நம்ம வயலில் எந்த வயலும் கிடையாது. நம்ம இந்த மாதிரி செயற்கையாக மருந்து உரம் போடுறதுனால யாராச்சும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வித நெல் வந்து எடுத்து தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். வீட்டில் வச்சுருந்து இந்த போன வருஷம் நம்ம நடவு நட்டது அந்த வித நெல்லையே அறுத்து நீங்கள் போட்டிருக்கீங்களா? போட மாட்டீங்க. எல்லாமே செயற்கையாக போனதுனால நம்மளும் செயற்கையாகவே போயிட்டோம். அதனால தான் இப்போ ஹாஸ்பிட்டல் நம்ம நினைக்கிறோம், முன்னாடி இருந்த காலத்தோட இப்போ உள்ள காலத்தில் ஹாஸ்பிட்டல் தான் நிறையா இருக்குது. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் கும்பல் இல்லாமல் இருக்கா? பார்த்துருக்கீங்களா? ஏதாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டலில் கும்பல் இல்லாமல் இருக்கா? தொட்டதுக்கெல்லாம் நம்ம உடம்பு வந்து அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்கு.